அன்பார்ந்த கூட்டாளிசுக்கு எல்லாமே அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கும் நாங்கள் வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, எஸ்கே கிருஷ்ணாங்கிற ஒருத்தர் இன்னொரு பக்கம், இந்த பக்கம் டாக்டர் அர்ஜுனா, நடுவில் சங்கவி ஷாலினி அப்படிங்கிறவங்க இன்னொரு பக்கம். இதில் உண்மை நிலைமைகள் என்ன, எஸ்கே கிருஷ்ணா ரிலீஸ் ஆகிட்டாரா இல்லையா, இதில் யார் பக்கம் நியாயம் அப்படிங்கிற உண்மைகளை தான் இந்த வீடியோவில் கதைக்க இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எனக்கு ராயலின் சால்வையின் மறுபக்கம். இதுக்கு ஒரு லைக் மாத்திரம் கொடுக்க மறந்துடாதீங்க. அதே வேளையில் சப்ஸ்கிரைபையும் தட்டிவிட மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல எந்த வீடியோவை பார்த்தாலும் யூடியூப்லேயோ பல சமூக வலைத்தளங்களில் போனாலோ எஸ்கேவை பற்றியும் அர்ஜுனாவை பற்றியும் மாறி மாறி பேச்சுகள் தான். இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படிங்கிறப்ப அர்ஜுனாங்கிற ஒரு டாக்டரோட பார்லிமெண்ட் உறுப்பினரோட பேச்சு தான். சும்மாவே வாயமெழுவோம், எங்களுக்கு அவள் கிடைச்சா சொல்ல வேணும் அப்படிங்கிற மாதிரி அர்ஜுனை வந்து போட்டு தாக்கிக்கிட்டு இருக்காரு. அதே வேளையில் இப்போ எலெக்ஷனும் கிட்ட நெருங்கி நெருங்கி வர்றதுனால இவர்கிட்ட வாய் பேச்சு கொஞ்சம் ஓவராகவே இருக்குது. சரி, sk Krishna அவர்களை கதைக்கிறதுக்கு அர்ஜுனனுக்கு அருகதை என்ன இருக்குது? அதே மாதிரி sk Krishna குற்றவாளியா அப்படிங்கிற கதையெல்லாம் ஒரு ஓரமாக வைப்போம். ஏன்னு சொன்னால் எல்லாருமே சந்தர்ப்பவாதிகள், சந்தர்ப்ப சூழ்நிலை குற்றவாளிகள். வேறு ஒன்றும் அர்ஜுனன் ஒன்றும் கெட்டவங்களை பார்த்தோன்னா அன்பைகிற அர்ஜுனன் கிடையாது. கிருஷ்ணா ஒன்றும் உலகத்தை காக்க வந்த கிருஷ்ண பரமாத்மா கிடையாது. நானும் தான். இப்போ புதுசாக அரசியலுக்கு வந்தவங்களை பற்றி கொஞ்சம் பேசலாம். ஏன்னு சொன்னால் புதுசாக அரசியலுக்கு வந்தோன்னே மக்கள் வாக்குகளையும் அபிமானத்தையும் பெற்றோன்னே தனக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரியும் தலகால் புரியாமல் ஆடுறது. அதாவது புது தும்புத்தடி நல்லா கூட்டுமா, போக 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 தான் அதை விட்டு தரத்தை தெரிஞ்சுக்கலாமா. அந்த மாதிரி தான் புது தும்புத்தடி தானே ரொம்ப நல்லா கூட்டும் அர்ஜுனன். அதுவும் எலெக்ஷன் கிட்ட வந்துச்சுன்னா ரொம்ப நல்லாவே கூட்டும் அந்த தும்புத்தடி. அர்ஜுனாவுக்கு பார்லிமெண்ட் மந்திரி இருக்கார், அவருக்கு ஒன்றும் தெரியலை. இடம் பொருள் ஏவல் பார்த்து தான் பேசணும். அப்படி பேசாட்டி அதற்கான பின்விளைவுகளை அவங்க அனுபவிச்சு ஆகணும். ஏன்னு சொன்னால் பார்க்கணும், பிறகு கேட்கணும், பிறகு தான் பேசணும். அதிலேயே பேச வெளிக்கிட்டால் அதற்கான கர்மத்திற்கான பலன்கள் வந்து சேரும். அர்ஜுனன் அவர்கள் எலெக்ஷன் இப்போ தான் முடிஞ்சு அதுக்குள்ளே இன்னொரு எலெக்ஷன் வரப்போகுது. அதில் எப்படி பேசியிருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ கொஞ்ச காலமாகவே எல்லாத்த பற்றியும் பேசுகிறது, எதை எடுத்தாலும் பேசுகிறது, வாய் சும்மாவே ஓயவே ஓயாது. எதை எடுத்தாலும் பேசுகிறது, எந்த பிரச்சனை எடுத்தாலும் தன் தலையீடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. இப்போ கல்யாண வீடானா அங்கே தான் தான் மாப்பிள்ளை, செத்த வீடாக இருந்தால் அங்கே தான் தான் போனோம். ஏன்னா ரெண்டுக்குமே மாலை விழும்ல. அதனால் எங்கே இருந்தாலும் தன்னை முன்னிலைப்படுத்தி கொள்வது அப்படிங்கிற ஒரு கேரக்டர் தான் டாக்டர் அர்ஜுனன். சாதாரண மனுஷனுக்கு தான் கரண்ட் ஷாக் அடிக்கும், இந்த நரசிம்மாவுக்கு எப்பயுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி விஜயகாந்தோட பேச்சு மாதிரி டாக்டர் அர்ஜுனன்ட்டு பேச்சுகளும் அந்த மாதிரி இருக்குது. தனக்கு ஒன்றும் நடக்காது, தனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேச்சுகள் இருக்குது. வேலையில் டாக்டர் அர்ஜுனன், பார்லிமெண்ட் உறுப்பினர் அர்ஜுனன் அவர்கள் ரெஸ்டாரண்ட் ஒன்றில் ஒரு நபரை இழுத்து போட்டு அடித்தார். அதாவது அரசியலுக்கு வந்துட்டா நீதி, நேர்மை, அதோட ராஜதந்திரமும் வேணும். எப்படி இருக்கணும், எப்படி நடந்துக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் மேலே ஏறணும். உடனடியாக மேலே ஏற ஆசைப்பட்டால் அந்த கதையை டாக்டர் அர்ஜுனன் அனுபவிச்சே ஆகணும். யூடியூபர் ஒருத்தவங்களை, அவங்க விபச்சாரியாக இருக்கட்டும், விபச்சாரியாக இல்லாமல் இருக்கட்டும், யாரையுமே சமூக வலைத்தளத்தில் இல்லை பார்லிமெண்ட்டில் அவதூறாக பேசுகிறது சட்ட ரீதியான குற்றம். எந்த நபர் பேசப்பட்டாரோ, எந்த நபரை அவதூறாக பேசினாரோ டாக்டர் அர்ஜுனா, அவர் வந்து வழக்கு தொடுக்க இயலும். இந்த சட்டம் வந்து அவங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, இல்லை இந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டே யூடியூப்பில் ஃபேமஸ் ஆகலாம்னு நினச்சிருப்பாங்களோ இல்லையோ, அது எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் சட்ட ரீதியாக ஒரு நடவடிக்கையை எடுங்க. நீங்கள் இதை விட்டு யூடியூப்பில் வலைத்தளத்தில் பேசுகிறனால மட்டும் இந்த பிரச்சனை முடியாது. இல்லாட்டி யூடியூப்பில் ஃபேமஸ் ஆகணுங்கிறது தான் உங்கள் நோக்கமாக இருக்கக்கூடும். யூடியூப்பில் ஃபேமஸ் ஆகணும்னா இந்த மாதிரி பேசிட்டு போங்க. சமூக வலைத்தளத்தில் ஆபாசம் பேசியிருக்கலாம், அது அவங்களோட பிரச்சனை, அவங்களோட முடியட்டும், அவங்க போகட்டும் எங்கிட்டாவது. யூடியூபர்ஸ் பக்கம் வராதிங்க. இன்னைக்கு நீங்கள் சமூக வலைத்தளங்கள் மூலமாகத்தான் எல்லாராலும் அறியப்பட்டாங்க, எல்லா நபர்களும் வாக்களித்தாங்க. ஆஹா, நல்லா பேசுகிறார் இவர், இவர்கிட்ட வாக்களித்தா இவரை பார்லிமெண்ட்டில் நிற்க வச்சா எங்களுக்காகவும் நின்று பேசுவார் அப்படின்னு தான் உங்களை பார்லிமெண்ட்டில் நிற்க வச்சாங்க. இன்றைக்கி இந்த பிரச்சனை, இந்த யூடியூபரை பற்றி பேசுகிறனால நீங்கள் சமூகத்துக்கு சொல்ல வர விஷயம்தான் என்ன? ஊழலுக்கு எதிராக லஞ்சம், ஊழல் அதுகளை ஒழிப்பேன்னு தானே இப்போ ஒரு கமிட்டி ஒன்று சேர்த்துருக்கீங்க, ஒரு குழுன்னு சொல்கிறீங்க. யாழ்ப்பாணம் வவுனியாவில் இருக்குது, அந்த குழு எங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க. அப்போ ஊழல் லஞ்சமாக ஒழிக்கிறது உங்களோட வேலையா, இல்லை ஆபாச வார்த்தைகளை இந்த மாதிரி பணம் சேர்த்து இப்போ யார் யாரோ பணம் சேர்க்குறாங்க, கிருஷ்ணா மட்டும் இல்லை, பார்லிமெண்ட்டில் போயிட்டு கதைங்க, தைரியம் இல்லை. பார்லிமெண்ட்டில் உள்ள மினிஸ்டர் வந்து கொள்ளடிக்கிறாங்க, நாட்டை பாதி கொள்ளை அடிக்கிறது அவங்க தான். அவங்கள பற்றி பேசுகிறதுக்கு முதுகெலும்பு இல்லை. ஆனால் சின்ன சின்ன யூடியூபர்ஸையும் சின்ன சின்ன நபர்களையும் பிடிச்சி பிடிச்சி மேய்கிறது. முதல் நாட்டை துப்புராக்கியா, அதுக்கு பிறகு வீட்டை துப்புராக்க வரலாம். சும்மா நச்சு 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 நச்சுன்னு பேசிக்கிட்டே இருந்தால் முதல் ரெண்டு வார்த்தை பேசுகிறப்ப எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. நச்சு நச்சு நச்சுன்னு பேசிக்கிட்டே இருந்தால் அந்த வார்த்தைகளுக்கு மரியாதை இல்லாமல் போயிடும். நாங்கள் பேசுகிற பேச்சுகளுக்கும் மதிப்பிழந்து போகும். கிருஷ்ணா நல்லவனோ கெட்டவனோ, ஷாலினி நல்லவளோ கெட்டவளோ, யார் வேறு யார், சங்கவி நல்லவங்களா கெட்டவங்களா, உலகத்தில் என்ன பிரச்சனை நடக்குது, நாட்டில் என்னென்ன மாதிரி பிரச்சனை நடக்குது. ஒரு சிறுமி பாலியல் துஷ்பிரயோகப்படுத்தப்பட்டால் 2 வயதான நபர்கள் செத்து போயிட்டாங்க, கொலை பண்ணப்பட்டாங்க. இதெல்லாம் பற்றி பேச மாட்டார் இவர். சின்ன சின்ன பிரச்சனைகளை தூக்கி எடுத்து கொண்டு வந்து அவரை நிப்பாட்டி வைப்பார். நாட்டை கொள்ளடிக்கிறவன்லாம் விட்டுருங்க, நாட்டையெல்லாம் கொள்ளடிக்கிறான், கோடிக்கணக்கில் கொள்ளடிக்கிறவன்லாம் விட்டுருங்க. பிட் பாக்கெட்காரனாக பிடிச்சி அவன் மூலமாக பேர் போட்டுக்குங்க. முதல்ல மனுஷரை திருத்தணும். யார் பேசினாலும் அவங்களுக்கு ஓட்டை போட்டுறது, யார் நல்லா பேசினாலும் அவங்களுக்கு ஓட்டை போட்டுறது, யார் நல்லா பேசிட்டாலோ யார் ஒருத்தவங்க கெத்தாக பேசிட்டாலோ அவங்களுக்கு ஓட்டை போட்டுறது. அவனுக்கு நாட்டை காப்பாற்றுறதுக்கு வக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறதில்ல. நல்லா பேசிட்டாயா அப்படின்னு ஓட்டை போட்டுறது தூக்கி கொண்டு வந்து. இப்போ அனுபவிங்க, இப்போ குத்துதே கொடையுதே அப்படின்னு யார் தப்பு? இது யாரோட தப்பு? உங்களோட தப்பு தான். அதனால் நாட்டு மக்களை தான் முதல் திருத்தணும், முதல் அடிக்கணும். நாட்டு மக்களை அடித்தா தானாக பார்லிமெண்ட்டுக்கு கெட்டவங்க வர மாட்டாங்க. இந்த மாதிரி நாட்டை குழி தோண்டி புதைக்கிறவங்கள விட்டுட்டு பிட்பாக்கெட் அடிக்கிறவங்கள பார்க்க வர மாட்டாங்க. இல்லை கோடி கோடியாக கொள்ளடிக்கிறவன்லாம் விட்டுரு, நாட்டில் கோடி கோடியாக சேர்த்துக்கிட்டு இருப்பான், அவன்லாம் விட்டுரு, அவன்லாம் வளர விட்டுரு. ஆனால் குழந்தைக்கு பால்மா இல்லான்னு பால்மா பாக்கெட்டை திருட வந்தவங்கள பிடிச்சி அவங்கள அது சொல்லி இது சொல்லி நொட்டம் சொல்லி கேஸ் போட்டு உள்ளுக்கு வச்சிரு. கோத்திரம் அறிந்து பெண் கொடு, பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. அர்ஜுனாவுக்கு போட்ட ஓட்டு பிச்சையும் தான் சேர்த்து சொல்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி ENOCK ROYAL. Bye, take care.